வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவி நடிகருக்கு இப்போது குழந்தை பிறந்திருக்கிற ஹாப்பி நியூஸை அவரே அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அவர் யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவியோட ஆங்கராக இருந்தவர் தான் vignesh karthik அவர்கள். இவர் 2010ஆம் ஆண்டு கலக்கப்போவது யாரு சீசன் 3ல் கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டார். இதுக்கப்புறம் கிங்ஸ் ஆஃப் காமெடி, காமெடி ஜோடிஸ்னு பல ஷோலையுமே இவர் கண்டஸ்டண்ட்டாக கலந்துருந்தார். இது மட்டும் இல்லாமல் விஜய் டிவியில் ஒளிபரப்பான ஃபேமஸ் சீரியலான பகல் நிலவு சீரியல்லையுமே இவர் ஹீரோவாக நடிச்சிருந்தார். போன வருடம் தான் இவருக்கு திருமணம் நடந்தது. விஜய் டிவி பிரபலங்கள் பலருமே நேரில் போய் இவங்களுக்கு வாழ்த்துக்களும் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் மனைவி தன்னோட மகனோட இப்போது ஒரு போஸ்ட்டை பதிவிட்ட vignesh karthik அவர்கள், நான் அப்பா ஆயிட்டேன், எனக்கு மகன் பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பி அனௌன்ஸ்மெண்ட்டாக பண்ணியிருக்காரு. ஐஸ்வர்யா ராஜேஷ், மணிகண்டராஜ் உட்பட பல பிரபலங்களும் இப்போது தொடர்ந்து vignesh karthik அவங்களுக்கு தங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் vignesh karthik அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இதே போல் இப்போது இயக்குனராகவும் சினிமாவில் கலக்கிட்டு வராரு vignesh karthik அவர்கள். சினிமாவிலையும் இன்னும் பெரிய ஆளாகணுன்ற வாழ்த்துக்களையும் tamil சார்பாக சொல்லிக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.